அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வாடும் தலைவி திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிந்தவழி வற்புறுத்தும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: நோய்பாடியார். பாடப்பட்டவர்: தலைமகள். யான் எவன் செய்கோ லோரி பொறிவரு வானம் வாழ்த்திப் பாடவும் அருளாது. உரை துறந்து எழிலி நீங்கலின் பறைபுடன் மரம் புல்லென்ற முரம்பு உயர் நனந்தை அறம் போல் நுதிய வாளி அம்பின் நிரம்பா நோக்கி நிரையம் கொண்மார் நெல்லி நீளிடை எல்லி மண்டி நல் அமர் கடந்த நாணுடை மறவர் பெயரும் பீடும் எழுதி அதர்தொறும் பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் வேல் ஊன்று பலகை வேற்று முனை கடுக்கும் மொழி பெயர் தேம் தருமார் மன்னர் கழி பிணிக் கரை தோல் நிரை கண்டன் உவல் இடு பதுக்கை ஆள் உகு பரந்தலை உரு இல் பேயே ஊரா தேருடு நிலம் படு மின்மினி போல உடன் இலங்கு பரல் இமைக்குங்கு என்பனம் நலம் துறந்து உறைநர் சென்ற ஆறே. தோழி, நான் என்ன செய்வேன்? புள்ளிகளையுடைய மேகம் புலவர்கள் வாழ்த்திப் பாடியும் மழை பெய்யவில்லை. மேகம் மழையைத் தராமல் போனதால் மேட்டு நிலங்கள் மரங்களும் புற்களும் இல்லாமல் வெறுமையாக உள்ளன. கூர்மையான அம்புகளை உடைய இரக்கமில்லாத வீரர்கள் நள்ளிரவில் நெல்லிக்காய்களை பறிக்கிறார்கள். போரில் வெற்றி பெற்ற அந்த வீரர்கள் தங்கள் பெயரையும் புகழையும் நடுகல்லில் எழுதி அதில் பீலி சூட்டி வேல் ஊன்றி வைத்திருக்கிறார்கள். அந்த நடுகற்கள் வேற்று நாட்டினை பார்ப்பது போல் உள்ளது. மன்னர்கள் போரில் வென்று கொண்டு வந்த கறை படிந்த தோல்களாலான போர்வைகள் ஆள் நடமாட்டம் இல்லாத பாழடைந்த இடங்களில் சிதறி கிடக்கின்றன. அந்த இடங்களில் உருவமில்லாத பேய்கள் மட்டுமே திரியும். நம் காதலர் நம்மை விட்டு பிரிந்து சென்ற பாதையானது தேரில்லா நிலத்தில் மின்மினிப் பூச்சிகள் கூட்டமாக மின்னுவது போல காட்சியளிக்கிறது. தலைவியை பிரிந்து சென்ற காதலரின் பாதையை நினைத்து தோழி வருந்துகிறாள். போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்த வீரர்களின் நடுகற்கள் உள்ள பாதையில் காதலர் சென்றிருக்கிறார். அந்தப் பாதையில் பேய்கள் நடமாடும், தேர்கள் உருளும், மின்மினிப் பூச்சிகள் போல பரல்கள் மின்னும் என்று தலைவி வருணிக்கிறாள். காதலரின் பிரிவுத் துயரைத் தாங்க முடியாமல் தலைவி ஆற்றாமையுடன் புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.